வணக்கம். ஓட்டடி முன்மாரி வயற்கண்டத்தில் முன்னூற்றி எண்பது ஏக்கர் நெற்செய்கை பாதிப்பு. இனி விரிவான செய்தி. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் முன்னூற்றி எண்பது ஏக்கர் நெற்செய்கை சேதமடைந்துள்ளதாக ஆதவன் கமநல அமைப்பின் செயலாளர் சந்திரசேகரன் கருணைராஜன் தெரிவித்துள்ளார். வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்திற்குட்பட்ட ஓட்டடி முன்மாரி வயற்கண்டத்தில் பயிரிடப்பட்ட பயிர்களே இவ்வாறு சேதமடைந்துள்ளன. எனவே ஏற்பட்ட அழிவில் இருந்து விவசாயிகளை மீட்டெடுத்தும் வறுமையிலிருந்து விடுபட வைப்பதற்கு தற்போதுள்ள அரசாங்கம் உரிய முறையில் மானிய தொகையை வழங்குவதோடு வெள்ளத்தினால் சேதமடைந்த வயல் நிலங்களையும் புனரமைப்பு செய்து தரும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார்.
கடந்த வாரம் வந்த பாரிய வெள்ளப்பெருக்கினால் எமது கண்டத்திலே முன்னூற்றி எண்பது ஏக்கர், அதிலே முன்னூற்றி எண்பது ஏக்கரும் முற்றாக பாதிக்கப்பட்டு வயல்கள் அழிவு நிலையில் காணப்படுகிறது. நீங்கள் நேரடியாக பார்த்தால் தெரியும், எமது வயல்கள் எல்லாம் முறிந்து அழுகி கிடக்கிறது. இதில் சாத்தியம் அறுவடை செஞ்சு எடுக்கலாம் என்ற சாத்தியம் இல்லை. ஆதலால் இந்த வேளாண்மை செய்கைக்கு உழவு கூலி முடிஞ்சது இருபதனாயிரம் என்று பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபதனாயிரம் ரூபாயா ஒரு ஒரு ஏக்கருக்கும் விவசாயிகள் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இருந்தும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளங்களில் வழங்கப்பட்ட மானியம் எங்களுக்கு ஆறாயிரம் தொடக்கம் எட்டாயிரம் அன்னளவா அப்படித்தான் கிடைச்சது. இந்த காசை வச்சு எமது விவசாயிகள் வித நெல்லு காசை கூட எடுக்க முடியாத சூழல். ஆதலால் எமது விவசாயிகளை அழிவிலிருந்து கஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக இந்த வந்திருக்கிற அரசாங்கம் எல்லோரும் நல்ல அரசாங்கம் நல்ல சேவை செய்யும் என்று சொல்கிறாங்க. அதை செயலில் காட்டும் என்று நாங்கள் முடிந்தவரையில் நம்புகிறோம். எதிர்வரும் காலங்களில் இந்த விவசாயிகளை மீட்டெடுத்து வறுமையிலிருந்து ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் சிறந்த முறையில் மானியத்தை வழங்குவதோடு எமது விவசாய பிராந்தியத்திலே காணப்படுகின்ற ஆற்றுக்கட்டுகள் எல்லாம் முறிந்து கிடக்கிறது. இவற்றையெல்லாம் சீர் செய்து சிறப்பான முறையில் எதிர்காலத்தில் விவசாயிகளை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் முன்னிற்கும் என்று நம்புகின்றோம்.